ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடரில் இதுவரை நான்கு போட்டிகள் நடைபெற்றுள்ளன. இன்று நடைபெறும் ஐந்தாவது லீக் போட்டியில் குஜராத் டைட்டன்ஸ், பஞ்சாப் கிங்ஸ் அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டியுடன் பத்து அணிகளும் அதன் முதல் போட்டியை விளையாடிவிடும் எனலாம். அந்த வகையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அதன் முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியை சென்னை சேப்பாக்கத்தில் சந்தித்தது. இந்த போட்டியில் நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் மும்பையை வீழ்த்தி முதல் வெற்றியையும் ருசித்துவிட்டது. அதைத் தொடர்ந்து இரண்டாவது போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை வரும் வெள்ளிக்கிழமை அன்று மார்ச் இருபத்தெட்டு சந்திக்கிறது. கடந்தாண்டு பெங்களூரு அணியுடன் அடைந்த தோல்வியின் காரணமாகவே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பிளே ஆப் சுற்றுக்கு தகுதி பெறாமல் வெளியேறியது. இதன் காரணமாக ஆர்சிபியை கடந்தாண்டுக்கு பழிவாங்கும் விதமாக சிஎஸ்கே களமிறங்கும் எனலாம். கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டில் சிஎஸ்கே அணியை ஆர்சிபி சேப்பாக்கத்தில் வீழ்த்தியது. அதன்பின் இதுவரை ஒருமுறை கூட ஆர்சிபி சேப்பாக்கத்தில் சிஎஸ்கேவுக்கு எதிராக வெற்றி பெறவில்லை. இந்த சாதனையை முறியடிக்க ஆர்சிபியும் இந்த சாதனையை தொடர சிஎஸ்கேவும் முனைப்பு காட்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போதைய நிலையில் சிஎஸ்கேவை விட ஆர்சிபி அணியே பேட்டிங் மற்றும் வேகப்பந்து வீச்சில் வலுவாக இருக்கிறது. மறுபுறம் சிஎஸ்கே சுழற்பந்து வீச்சு பிரிவில் மட்டுமே ஆர்சிபியை விட சற்று பலமாக இருக்கிறது. இருப்பினும் ஆர்சிபியிடம் கூட லியம் லிவிங்ஸ்டன், குர்னால் பாண்டியா, சுயாஷ் சர்மா என்ற நல்ல சுழற்பந்து வீச்சாளர்கள் இருக்கிறார்கள். இவர்களுடன் ஹேசல்வுட், யஷ் தயாள் உள்ளிட்டோரும் தாக்குதல் தொடுக்க காத்திருக்கின்றனர். ரஷித் தர் சலாம் ஒருபுறம் இருக்கிறார். மறுபுறம் புவனேஸ்வர் குமார் காயத்தில் இருந்து மீண்டு வருவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை புவனேஸ்வர் குமார் உடற்தகுதியை பெற்றுவிட்டால் நிச்சயம் சிஎஸ்கேவுக்கு பெரிய பிரச்சினை காத்திருக்கிறது எனலாம். எனவே சிஎஸ்கே அணி அதன் பேட்டிங் ஆர்டரை பலப்படுத்த வேண்டும். அந்த வகையில் டெவான் கான்வேவை போட்டியில் சேர்க்க வேண்டும் என பலரும் கூறுகிறார்கள்.